கல்கியின் சிவகாமியின் சபதம் பாகம் ஒன்று இருபத்தொன்பதாம் அத்தியாயம் வழித்துணை குதிரையை திருப்பிவிட்டு கொண்டு பரஞ்சோதி பின்னால் வந்த குதிரையண்டை சென்றபோது அவன் மனதில் ஏற்கனவே ஏற்பட்டிருந்த பீதியெல்லாம் கோபமாக மாறியிருந்தது மார்பில் பாய்ச்சுவதற்கு சித்தமாக அவனுடைய வலது கையானது வேலை தூக்கி பிடித்துக் கொண்டிருந்தது ஆனால் பரஞ்சோதி அருகில் நெருங்கியதும் அந்த குதிரை மீது வந்த மனிதன் செய்த காரியங்கள் வேலுக்கு வேலையில்லாமல் செய்துவிட்டன ஆஜானு பாகுவாய் முகத்தில் பெரிய மீசையுடனும் விளங்கிய பரஞ்சோதி தன் அருகில் வந்ததும் பிசாசு பிசாசு என்று அலறிக்கொண்டு குதிரை மீதிருந்து நழுவி தபுகடீர் என்று கீழே விழுந்தான் அதை பார்த்த பரஞ்சோதிக்கு பயம் கோபம் எல்லாம் பறந்து போய் பீறிக்கொண்டு சிரிப்பு வந்தது கீழே விழுந்தவன் போர்க்கோளம் பூண்ட வீரன் என்பதையும் அவனுடைய இடையில் கட்டி தொங்கிய பெரிய வாளையும் பார்த்ததும் பரஞ்சோதி கல கலவென்று தொடங்கினான் பேய் பிசாசுக்கு பயந்தவன் தான் ஒருவன் மட்டுமல்ல என்பதை நினைத்த போது அவனுக்கு ஒரு வகையான திருப்தி உண்டாயிற்று கீழே விழுந்த மனிதன் மீண்டும் ஐயோ பிசாசு சிரிக்கிறதே பயமாயிருக்கிறதே என்று அலறினான் அந்த வேடிக்கையை இன்னும் கொஞ்சம் அனுபவிக்க விரும்பிய பரஞ்சோதி குதிரை மேலிருந்தபடியே வேலை நீட்டி கீழே கிடந்தவனுடைய கையில் லேசாக குத்திய வண்ணம் பிசாசு பேசுவது போல் தானாக கற்பனை செய்து கொண்டு அடித்தொண்டை குரலில் அடே உன்னை விடமாட்டேன் விழுங்கி விடுவேன் என்றான் அதற்கு அடுத்த கணத்தில் பரஞ்சோதி சற்றும் எதிர்பாராத காரியம் ஒன்று நடந்தது அது என்ன என்பதையே அச்சமயம் அவனால் நன்கு தெரிந்து கொள்ளக்கூட முடியவில்லை ஒரு கணம் அவன் தலை கீழாக பாதாளத்தில் விழுவது போல் இருந்தது உடனே அவன் தலையின் மேல் ஆயிரம் இடி சேர்ந்தாற் போல் விழுந்தது அடுத்தபடியாக அவனுடைய மார்பின் மேல் விந்திய பர்வதம் வந்து உட்கார்வது போல் தோன்றியது பிறகு ஒரு பிரம்மாண்டமான பூதம் ஹ ஹ ஹா என்று பயங்கரமான பேய் குரலில் அவனுடைய தோள்களை பிடித்து பலமாக குலுக்கியது சற்று நிதானித்து மனதை தெளிவுபடுத்தி கொண்டு சிந்தித்த பிறகுதான் பரஞ்சோதிக்கு நடந்தது என்ன என்பது புலனாயிற்று பரஞ்சோதி தன்னுடைய வேலின் நுனியினால் கீழே கிடந்தவனுடைய கையை லேசாக குத்தி விழுங்கி விடுவேன் என்று கத்தியவுடனே அந்த மனிதன் பரஞ்சோதியின் வேலை கெட்டியாக பிடித்துக்கொண்டு கொண்டு ஓர் இழுப்பு இழுத்தான் அவ்வளவுதான் பரஞ்சோதி குதிரை மேலிருந்து தடால் என்று தலைக்குப்புற கீழே விழுந்தான் உடனே அந்த மனிதன் மின்னலை போல் பாய்ந்து வந்து அவனுடைய தோள்களை பிடித்து குலுக்கினான் அதோடு ஹஹா நீ பிசாசி இல்லை மனுஷன்தான் பிசாசு மாதிரி கத்தி என்னை பயமுறுத்த பார்த்தாயல்லவா நல்ல வேடிக்கை என்று உரத்த குரலில் சிரித்துக்கொண்டே கூவினான் பின்னர் பரஞ்சோதியின் மார்பின் மேலிருந்து எழுந்து நின்று பரஞ்சோதியையும் தரையிலிருந்து தூக்கி நிறுத்தி தம்பி இந்த மயான பூமியில் ஒண்டியாக போக வேண்டுமே என்று பயந்து கொண்டிருந்தேன் நல்ல வேலையாய் வழித்துணைக்கு கிடைத்தாய் நீ எங்கே போகிறாய் தம்பி என்று ரொம்பவும் பழக்கமானவனைப் போல் தோளின் மேல் கையை போட்டுக்கொண்டு சல்லாபமாய் கேட்டான் பரஞ்சோதி சற்று முன் நடந்த சம்பவங்களினால் பெரிதும் அதிர்ச்சி அடைந்திருந்தான் ஒரு பக்கம் அவன் உள்ளத்தில் கோபம் பொங்கிக் கொண்டிருந்தது அவமானம் ஒரு பக்கம் பிடுங்கி தின்றது தன்னை இப்படியெல்லாம் கதிகளங்கு அடித்தவன் சாமானியப்பட்டவன் அல்லன் மகாபலசாலியான வீரபுருஷன் என்பதை அவன் உணர்ந்திருந்தான் இதனால் அம்மனிதன் பேரில் ஒருவித மரியாதையும் அவன் மனதில் ஏற்பட்டிருந்தது ஆனால் எந்த ஊருக்கு போகிறாய் தம்பி என்று அந்த ஆள் கேட்டதும் புத்தபிஷு செய்திருந்த எச்சரிக்கைகள் ஞாபகத்துக்கு வந்தன தன் தோள் மேலிருந்து அவனுடைய கைகளை உதறி தள்ளிவிட்டு நான் எந்த ஊருக்கு போனால் உனக்கென்ன வெறுப்பான குரலில் கேட்டான் பரஞ்சோதி எனக்கொன்றமில்லையப்பா ஒன்றுமே இல்லை இன்று ராத்திரி வழி துணைத்து நீ கிடைத்தாயே அதுவே போதும் ஏதோ ரகசிய காரியமாய் போகிறாயாக்கும் ஆனால் இப்படி சொல்லி அந்த வீரன் பரஞ்சோதியை சற்று கவனமாக உற்று பார்த்தான் அந்த பார்வையின் கருத்தை உணர்ந்து கொள்வதற்குள்ளே மறுபடியும் அவன் தரையிலே விழும்படி நேர்ந்தது ஒரே நொடியில் அவ்வீரன் பரஞ்சோதியை கீழே தள்ளியதுமல்லாமல் தரையில் அவன் அருகில் உட்கார்ந்து கழுத்தை நெறித்து பிடித்துக் கொண்டான் நீ வாதாபி இல்லையா சத்தியமாய் சொல் என்று கடுமை நிறைந்த குரலில் கேட்டான் பரஞ்சோதிக்கு கோபத்தினாலும் வெட்கத்தினாலும் கண்களில் ஜலம் வரும் இருந்தது அவன் விம்முகிற குரலில் நீ சுத்த வீரனாக இருந்தால் என்னோடு எதிர் நின்று வாளோ வேலோ எடுத்து சண்டை செய்யும் என்றான் உன்னோடு சண்டை போட வேண்டுமா எதற்காக அப்பனி நீ வாதாபி ஒற்றனாயிருக்கும் பட்சத்தில் உன்னை இப்படியே யமனுலகம் அனுப்புவேன் நீ ஒற்றன் இல்லை என்றால் உன்னோடு சண்டை போடுவானேன் நாம் இருவரும் சிநேகிதர்களாயிருக்கலாம் நீ ஒற்றன் இல்லை என்பதை மட்டும் நிரூபித்துவிடு இதோ இம்மாதிரி ரிஷப லட்சினை உன்னிடம் இருக்கிறதா என்று கேட்டுக்கொண்டே அவ்வீரன் இடது கையினால் தன் மடியிலிருந்து வட்ட வடிவான ஒரு செப்பு தகட்டை எடுத்து காட்டினான் பல்லவ சாம்ராஜ்யத்தில் பிரயாண அனுமதி பெற்ற ராஜ தூதர்களுக்கு அடையாளமாக கொடுக்கும் ரிஷப முத்திரை பதித்த தகடு அது பரஞ்சோதியும் வேண்டா வெறுப்புடன் தன் மடியிலிருந்து மேற்படி முத்திரை தகட்டை எடுத்து காட்டியதும் அவ்வீரன் பரஞ்சோதியின் கழுத்தை விட்டதோடல்லாமல் அவனை தூக்கி நிறுத்தி ஆர்வத்துடன் ஆலிங்கனம் செய்து கொண்டு தம்பி என்னை மன்னித்துவிடு உன் முகக்கலையை பார்த்தாலே சொல்லுகிறது நீ சத்ருவின் ஒற்றனாயிருக்க முடியாது என்று இருந்தாலும் இந்த யுத்த காலத்தில் யாரையும் நம்பி எந்த காரியமும் செய்வதற்கில்லை நல்லது குதிரை மேலேறிக்கொள் ஏறிக்கொள் கொண்டே போகலாம் என்று கூறி அவ்வீரன் தன் குதிரை எண்டை சென்று அதன் வெகு லாபகமாய் ஏறிக்கொண்டான் பரஞ்சோதி தனக்குள் இவனுடன் பேச்சு என்ன வேண்டி கிடந்தது இந்த மலைப்பாதையை தாண்டியவுடன் இவனை ஒரு கை பார்த்து இவனுக்கு புத்தி கற்பிக்காமல் விடக்கூடாது என்று எண்ணிக்கொண்டே தன் குதிரை மீது ஏறிக்கொண்டான் மாலை மங்கி இருளாக கனிந்து கொண்டிருந்த முன்னிரவு நேரத்தில் வானமெல்லாம் வைர சுடர்கள் என மின்னத் தொடங்கியிருந்த நட்சத்திரங்களின் லேசான வெளிச்சத்தில் இரு குதிரைகளும் சேர்ந்தாற்போல் போகத் தொடங்கின